வணக்கம். Tamil Vetrilai சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் செய்ய போகிறோம். என்ன அப்படின்னா வெண்டைக்காய் வச்சு சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பிஞ்சு வெண்டைக்காய் ஒரு அஞ்சாறு போல் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கப் அளவுக்கு நான் வெண்டைக்காவை இந்த போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு லைட்டாக வெண்டைக்காவை மட்டும் நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் போல் வதங்கட்டும். அடுப்பு வந்து கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இந்த போகிற கை எடு எடுக்காமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கமும் அந்த வெந்து வரும் நமக்கு. ஒரு முக்கால் பாகம் லைட்டாக வதங்குச்சு அப்படின்னாவே போதும் நமக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு வதங்கிருச்சு. இதை வந்து நம்ம இந்த எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு ஒரு பவுலில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. வேறு ஒரு பவுலில் நம்ம மாற்றி எடுத்துக்குவோம். இந்த சட்னி செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி தான். ஆனால் இது நீங்கள் வெண்டைக்காய் சட்னின்னு சொன்ன சொன்னால் தான் எல்லாத்துக்குமே தெரியும் இது வெண்டைக்காய் சட்னின்னு. சொல்லாத வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அந்த அளவு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வேறு ஒரு பவுலில் எடுத்ததுக்கப்புறமா அந்த எண்ணெய் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் போல் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம முழு தனியாக சேர்த்துக்குவோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு உளுந்து சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை, பச்சை நடக்கடலை நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வறுத்த கடலை இருந்துன்னா ஜஸ்ட் இதை சேர்த்திட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறு வறுத்துக்கலாம். இந்த பொருளெல்லாம் நல்லா வறுபடணும். கொஞ்சம் அந்த வறுபடுற வாசனை வரணும். அது வரைக்கும் அடுப்பு அனல் வந்து கொஞ்சம் மிதமான தீயில வச்சுட்டு நம்ம இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ என்னோடய காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ஏழு மிளகாய் சேர்த்துருக்கேன், காஞ்ச மிளகா. ஒரு சின்ன துண்டு போல் புளி சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை அதிகப்படுத்திட வேண்டாம், அனல் வந்து குறைவாகவே வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கப்பில் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணையில் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் போல் மல்லி இலை சேர்த்துருக்கேன். மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா அந்த ஹீட்லேயே கலந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் கப்பு போல் துருவன தேங்காவை அந்த ஹீட்லேயே நல்லா சேர்த்து பரட்டிக்கோங்க. இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கோங்க.
நல்லா கலந்துட்டு அந்த ஹீட்லேயே நல்லா கலந்துக்கோங்க. இந்த சட்னி வந்துட்டு நம்ம செய்கிறது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் வந்துட்டு சாப்பிடாதவங்களுக்கு இந்த போல் நீங்கள் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக அவங்க அவாய்ட் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வறுத்ததை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சுட்டு இப்போ அதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை மட்டும் விட்டுட்டு நம்ம ஜாமான்லாம் வறுத்தோம் இல்லைங்களா, அதை மட்டும் நம்ம வந்து இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் மோடு மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ இந்த டைமில் நம்ம வர வதக்கி வச்ச வெண்டைக்காவும் உள்ளே சேர்த்திட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த போல் நைஸாக அரைக்கணும். அரைச்சி எடுத்ததை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது வந்து நம்ம இட்லி தோசைக்கு சாதம், ஈவன் வந்து சாதம் சுடு சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரசம் வச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெண்டைக்காய் thuvaiyal வந்து நீங்கள் எல்லாருமே செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு சிம்பிளாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளிப்பு கொடுத்தாச்சு. ரொம்பவே சூப்பரான மணக்க மணக்க வெண்டைக்காய் சட்னி ரெடி ஆயிருச்சு. இது எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.